தலைப்பு செய்திகள்.
இலங்கை தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கை IMF அறிவிப்பு. யாழில் டெங்கு நோயை கட்டுப்படுத்தல் தொடர்பான கலந்துரையாடல். மன்னாரில் சூட்டுக்காயங்களுடன் கடற்படை சிப்பாயின் சடலம் மீட்பு. வடக்கு கிழக்கு காணிப்பிணக்கு பிரதமர் தலைமையில் ஆராய்வு. தங்கமுலாம் துப்பாக்கி துமிந்த திசாநாயக்க கைது. டிஜிட்டல் கைது செய்வதாக மிரட்டல், முதியவரிடம் பணம் பறித்த கும்பல்.
இனி விரிவான செய்திகள்.
கடந்த ஏப்ரல் 25ஆம் திகதி IMFஇன் விரிவாக்கப்பட்ட கடன் வசதி திட்டத்தின் நான்காவது மீளாய்வுடன் தொடர்புடைய ஊழியர் மட்ட ஒப்பந்தம் எட்டப்பட்டிருந்தது. அதன்படி இலங்கை தொடர்பாக IMFஇன் விரிவாக்கப்பட்ட கடன் வசதி திட்டத்தின் நான்காவது மீளாய்வுடன் தொடர்புடைய ஊழியர் மட்ட ஒப்பந்தத்திற்கு இணைந்ததாக IMFஇன் நிறைவேற்று சபையின் அங்கீகாரம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இதற்காக இலங்கை IMFஇன் ஒப்பந்தங்களை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என அதன் தொடர்பாளர் திணைக்களத்தின் பணிப்பாளர் ஜூலி கொசெக் சுட்டிக்காட்டியுள்ளார். இவர் அதனை வாராந்த IMFஇன் தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் குறிப்பிட்டுள்ளார். குறித்த நிறைவேற்று சபை ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு இலங்கை நிறைவேற்ற வேண்டிய முக்கிய இரண்டு விடயங்களை வலியுறுத்திய ஜூலி மேலும் கூறுகையில், செலவுகளை ஈடுகட்டும் வகையில் மின்சார விலை நிர்ணயத்தை மீண்டும் நிறுவுவது மற்றும் தானியங்கி மின்சார விலை சரிசெய்வு முறையின் உரிய செயல்பாட்டை உறுதிப்படுத்துவதற்கு இலங்கை அரசாங்கம் விரைவாக நடவடிக்கை எடுக்கும் என எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் டெங்கு நோயை கட்டுப்படுத்தல் தொடர்பான கலந்துரையாடல் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் வியாழக்கிழமை யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. இக்கலந்துரையாடலில் தலைமையுரையாற்றிய அரசாங்க அதிபர் யாழ்ப்பாண மாவட்டத்தில் டெங்கு நோய் கட்டுப்படுத்தலின் வினைத்திறனான செயற்பட்டு வரும் சுகாதாரத்துறையினர், உள்ளூராட்சி துறையினர் மற்றும் பிரதேச செயலாளர்கள் ஆகியோருக்கு தமது நன்றியினை தெரிவித்துள்ளார். தற்போது மழை பெய்து வருவதால் ஏற்படக்கூடிய டெங்கு நோய் பரவல் தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். பொதுமக்களுக்கான போதிய விழிப்புணர்வின் அவசியத்தினையும் எடுத்து கூறினார். மேலும் விழிப்புணர்வு செயற்பாட்டிற்கு கிராம மட்ட உத்தியோகத்தர்களை வழிப்படுத்துமாறும் பிரதேச செயலாளர்களை கேட்டுக்கொண்டதுடன் கழிவகற்றல் தொடர்பாகவும் சரியான பொறிமுறையின் அவசியத்தினையும் வலியுறுத்தினார். மேலும் இக்கூட்டத்தில் முன்னெச்சரிக்கையாக டெங்கு நோய் வராமல் தடுப்பதற்குரிய வழிவகைகள் ஆராயப்பட்டு பல தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன.
மன்னார் நானாட்டான் பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட அச்சங்குள கடற்கரை பிரதேசத்தில் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் கடற்படை சிப்பாய் ஒருவரின் சடலம் ஒன்று வியாழக்கிழமை காலை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த சிப்பாய் தன்னை தானே சுட்டு உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த சம்பவமானது அச்சங்குளம் கடற்கரை ஓரத்தில் அமைக்கப்பட்ட கடற்படையின் கண்காணிப்பு காவலரில் வியாழன் காலை 10 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. சம்பவ இடத்திற்கு முதல்கட்ட விசாரணைகளுக்காக முருங்கன் போலீசார் தடவியல் நிபுணர்கள் சென்று பார்வையிட்டனர். பின்னர் மன்னார் மாவட்ட நீதிபதி வருகை தந்து சடலத்தை பார்வையிட்டு விசாரணைகளின் பின்னர் மாவட்ட வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டுள்ளது. உயிரிழந்த கடற்படை சிப்பாய் 37 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தை என தெரிய வருகின்றது. குறித்த கடற்படை சிப்பாய் வங்காளை மற்றும் அச்சங்குளம் கடற்படை முகாமில் பணியாற்றியுள்ளார் எனவும் தெரிய வந்துள்ளது. இவரது மரணத்திற்கான காரணம் இதுவரை தெரியவில்லை. வடக்கு கிழக்கு காணிப்பிணக்கு தொடர்பான கூட்டம் பிரதமர் ஹரிணி அமரதுங்க தலைமையில் நேற்று முற்பகல் நாடாளுமன்ற கட்டிட தொகுதியில் இடம்பெற்றது. இந்த விசேட கூட்டத்தில் விவசாய அமைச்சர் லால்காந்த, சட்டமா அதிபர் திணைக்களத்தின் உயர் அதிகாரிகள் மற்றும் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் 10வது தொகுதியை சேர்ந்த 24 வயதுடைய நபர் வியாழக்கிழமை மாலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் என புதுக்குடியிருப்பு போலீசார் தெரிவித்துள்ளனர். நபர் ஒருவர் புதரில் கிடப்பதாக புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் குறித்த இடத்திற்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். அவரது சடலம் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளருமான துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டுள்ளார். தங்க முலாம் பூசிய துப்பாக்கி மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் திம்பிரிகசாயில் உள்ள தொடர்மாறி ஒன்றில் வைத்து இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெள்ளவத்தையில் உள்ள ஒரு சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பில் தங்க முலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி கடந்த 20ஆம் தேதி கைப்பற்றப்பட்டுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போரின் போது கைது செய்யப்பட்டவர்களை இருதரப்பிலும் இருந்து தலா 1000 பேரை விடுதலை செய்வதற்கான நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்றன. ஆனால் முழுமையாக இந்த நடவடிக்கை முடியவில்லை என பெயர் குறிப்பிட விரும்பாத உக்ரைன் அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியுள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையே மிகப்பெரிய கைதிகள் பரிமாற்றம் நடைபெற்றன என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்த நிலையில் உக்ரைன் அதிகாரி ஒருவர் அதை உறுதிப்படுத்தும் வகையில் கருத்து தெரிவித்துள்ளார். உக்ரைன் மீது ரஷ்யா கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் திடீரென படையெடுத்தது. தரைவழி மற்றும் வான்வழியாக தாக்குதல் நடத்தி இரு நாட்டு எல்லையில் உள்ள உக்ரைன் பகுதிகளை ரஷ்யா கைப்பற்றியது. பின்னர் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் உதவியுடன் உக்ரைன் பதிலடி கொடுத்தது. இதனால் சில இடங்களிலிருந்து ரஷ்ய படைகள் வெளியேறின.
போர் தொடங்கி 3 வருடங்களுக்கு மேலாகியும் இன்னும் சண்டை நிறுத்தப்படவில்லை. ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழப்பதை விரும்பவில்லை. இரு நாட்டிற்கும் இடையில் சண்டையை நிறுத்த முயற்சிப்பேன் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார். அதன் அடிப்படையில் 30 நாட்கள் போர் நிறுத்தத்திற்கான அமைதி ஒப்பந்தத்தை அமெரிக்கா பரிந்துரை செய்தது. அத்துடன் ரஷ்யா மற்றும் உக்ரைன் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்தியது. ஆனால் ரஷ்யா பரிந்துரைகளில் பல்வேறு மாற்றங்களை செய்ய நிபந்தனை விதித்தது. பெங்களூர் தூரஹள்ளி வனப்பகுதிக்கு அருகிலுள்ள அடுக்குமாடி குடியிருப்பை சேர்ந்தவர் மோகன் நதிகா. இவருக்கு 71 வயதாகின்றது. இவரை கடந்த ஏப்ரல் மாதம் 7ஆம் திகதி வாட்ஸ்அப்பில் அழைத்த சிலர் தங்களை மகாராஷ்டிரா போலீசார் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டுள்ளனர். பின்னர் மோகன் நதிகாவிடம் நீங்கள் உங்கள் அடையாள அட்டையை தவறாக பயன்படுத்தி மோசடி செய்ததாக மிரட்டியுள்ளனர். மேலும் உங்களது அடையாள அட்டை மற்றும் வங்கி ஆவணங்களை சரிபார்க்க வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். இதனால் பயந்து போன முதியவர் தனது வங்கி ஆவணங்களை அவர்களிடம் கொடுத்துள்ளார். பின்னர் வீடியோ அழைப்பில் வந்த அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் முதியவர் மோகன் நதிகாவை உங்களை டிஜிட்டல் கைது செய்ததாக மிரட்டியுள்ளார். மேலும் அவரிடமிருந்து பல்வேறு வங்கிக் கணக்குகளிலிருந்து 1,13,00,000 பெற்றுக் கொண்டுள்ளனர். பின்னர் தான் சைபர் மோசடி கும்பலால் மிரட்டப்பட்டமை தெரிய வந்ததும் முதியவர் தெற்கு பிரிவு சைபர் கிரைம் போலீசில் புகார் செய்துள்ளார். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
வரலாற்றில் இன்று.
1958 இலங்கையில் பொலனறுவை ரயில் நிலையத்தில் தமிழ் பயணிகள் தாக்கப்பட்டனர். பல இடங்களிலும் இனக்கலவரம் பரவியது. 1981 இலங்கையில் ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. தியாகராஜா தேர்தல் கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்ட போது இனம் தெரியாதோரால் சுடப்பட்டு கொல்லப்பட்டார். 2000 ஆண்டு இலங்கையில் நோர்வே தூதரகம் மீது குண்டு வீசப்பட்டது. 2007 யாழ்ப்பாணத்தில் நெடுந்தீவில் இலங்கை கடற்படை தளத்தை கடற்புலிகள் தாக்கி அழித்தனர். 2007 கொழும்பில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் 2 இராணுவத்தினர் உயிரிழந்தனர், 4 காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.
மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.